கர்த்தரும் இரட்சகரும் மீட்பருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். தேவன் தாமே நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து காத்து நடத்துவாராக. இந்த நாளுக்குரிய தியான வசனம் 2 நாளாகமம் 22வது அதிகாரம் அதன் 10வது வசனம். அவள் எழும்பி யூத குடும்பத்திலுள்ள ராஜவம்சமான யாவரையும் சங்காரம் பண்ணினாள் என்று சொல்லப்படுகிறது. இங்கே அத்தாலியாள் என்று சொல்லுகிறவள் அகசியாவினுடைய தாயாக இருக்கிறாள். இவள் தன்னை அந்த அகசியாவினுடைய மரணத்திற்கு பிறகு ராஜ்ய பாரத்தை தனதாக்கி கொண்டு ஒரு பயங்கரமான ஒரு காட்டாட்சியை நடத்துவதை நாம் காண முடிகிறது. இதிலே அத்தாலியாள் அடங்காமல் இருந்து தேசத்திலுள்ள யூத வம்சத்திலுள்ள ராஜாக்களையெல்லாம் கொன்று போடுவதை நாம் காண முடிகிறது. அத்தாலியாள் பிசாசினுடைய ஆவிகளுக்கு சமமாக எண்ணப்படுகிறது. தேசத்திலே நல்லாட்சிகள் தொடர நாம் தேவனை நோக்கி ஜெபிக்க வேண்டும். பிசாசினால் பீடிக்கப்பட்ட அல்லது பிசாசினால் அலக்களிக்கப்படுகிற ஆட்கொள்ளப்படுகிற ஒருவர் தேசத்திலே உயர்ந்திருக்கும் பொழுது அங்கே தேவனை அறிந்த அல்லது தேவனுக்குரியவர்களாய் இருக்கிற யாவரும் ஒடுக்கப்படுவார்கள் மற்றும் சங்காரம் பண்ணப்படுவார்கள் என்பதை நாம் இந்த வசனங்கள் மூலமாக அறிந்து கொள்ள முடிகிறது. ஆவிக்குரிய பிரகாரமாக கவனிக்கும் பொழுது அத்தாலியாள் என்று சொல்லுகிற இந்த பிசாசின் ஆவி கோலியாத்தை போல எழும்பும் பொழுது ஒரு தேவ பிள்ளை அவைகளுக்கு இடம் கொடுப்பார்கள் என்றால் யூதா என்கிற துதியின் வாழ்வு அவர்களை விட்டு அகற்று போகும். அது மட்டுமல்ல, ராஜாக்களாக அபிஷேகம் பண்ணப்பட்ட அந்த ராஜரீக அபிஷேகத்தை இழந்து போகிறவர்களாய் காணப்படுகிறார்கள். அந்த அத்தாலியாளுக்கு இடம் கொடுத்த பொழுது அவள் ராஜாவாக அந்த காணப்படவோ ஆட்சி செய்யவோ அதிகாரம் பெற்றவள் அல்ல. ஆனால் தந்திரமாக அந்த ஆட்சி பீடத்தை பிடித்து ஆதிக்கம் செலுத்துவதை காண முடிகிறது. வேதவசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது, பிசாசின் தந்திரங்கள் நமக்கு தெரியாதவைகளே அல்ல என்று சொல்லி பவுலடியார் சொல்லுகிறார். இன்னும் ஒரு இடத்திலே சொல்லுகிறார், பிசாசுக்கு இடம் கொடாமலும் இருங்கள் என்று சொல்லப்படுகிறது. நம்முடைய வாழ்வின் எந்த பகுதிகளிலும் பிசாசானவன் நமக்குள்ளே கிரியை செய்வதற்கு ஆதிக்கம் செலுத்துவதற்கு நாம் இடம் கொடுக்காதபடி கவனமாயிருக்க வேண்டியது அவசியமாயிருக்கிறது. அதைத்தான் நம்மை தெளிந்த புத்தியுடையவர்களாயிருங்கள், விழித்திருங்கள் என்று பரிசுத்த வேதம் நமக்கு சொல்லுகிறது. நாம் இடம் கொடுத்து விடோம் என்றால் முதலாவது அவன் கெடுக்கிற அல்லது அழிக்கிற காரியம் துதியின் வாழ்வை, தேவனை உயர்த்தி துதிக்கிற ஆராதிக்கிற பரிசுத்த வாழ்வை குலைத்து போடுகிறவனாய் இருக்கிறான். இரண்டாவதாக ராஜரீக அந்த அபிஷேகத்தை நம்மிலிருந்து ஆமீன் இழக்க பண்ணி நம்மை பலட்சியம் உள்ளவராக ஆவிக்குரிய அந்த மேன்மையான ஸ்தானத்தை விட்டு ஆவிக்குரிய பலவீனராக பலன் இழந்தவர்களாக மாற பண்ணுவதற்கு அவன் முயற்சி செய்கிறவனாய் காணப்படுகிறான். ஆனபடினாலே அத்தாலியாள் ஆமீன் குறுக்கு வழியாய் தேசத்தை ஆளுக புறப்பட்டு தேசம் அவளுக்கு இடம் கொடுத்த பொழுது அது இடம் கொடுத்த அந்த யூதா தேசத்திலேயே அவர்களை சிறுமைப்படுத்தி அவர்களிலே ராஜவம்சத்தாரையெல்லாம் அழித்து போடுவதை நாம் காண முடிகிறது. ஆம் பிரியமானவர்களே, நாம் பிசாசின் தந்திரங்களுக்கு இடம் கொடாதபடி கவனமாகவும் விழிப்பாகவும் தெளிந்த புத்தியுடனும் வேத வசன அறிவுடனும் நம்மை காத்துக்கொள்வோம் என்றால் அத்தாலியாள் நம்முடைய வாழ்வில் ஆட்டம் போட அமை அனுமதிக்கவே அனுமதிக்க மாட்டார். அத்தாலியாள் எழும்பி நம்முடைய வாழ்விலே நுழைந்தால் நமக்கு தெரியும். அமை ஸ்தோத்திரம். தேவனை தேடுகிற அந்த தேவனை ஆராதிக்கிற அந்த உணர்வு மங்கி போய், துதியின் வாழ்வு மங்கி போய், ஆராதனையின் வாழ்வு மங்கி போய், ஜெப வாழ்வு மங்கி போய், ஆவிக்குரிய பலவீனராக பலட்சியமானவர்களாக வாயளவு கடமைக்காக கர்த்தரை தேடுகிறவர்களாக ஆமென் தேவ ஜனங்கள் மாறிவிடுவார்கள். இப்படி மாற்ற வேண்டும் என்பதே அத்தாலியாளுடைய நோக்கம், பிசாசனுடைய நோக்கமாய் இருக்கிறது. நாம் கவனமாயிருந்து அவருடைய தந்திரங்களுக்கு நம்மை தப்புவித்து கொண்டு விழித்து கொண்டு அவளுக்கு இடம் கொடாதபடி நாம் ஆண்டவருடைய நாமத்தினாலே கர்த்தரால் ஏற்படுத்தப்பட்டிருக்கிற அந்த துதியின் வாழ்வுக்குரியவர்களாகிய நாம் துதிப்பதிலும் ஜெபிப்பதிலும் ஆராதிப்பதிலும் பரிசுத்தத்தை காத்து கொள்ளுவதிலும், அது மட்டுமல்ல தேவனுடைய ராஜரீக அந்த அதிகாரத்தை நாம் கையில் எடுத்து ஆமென் ஜெயம் பெற்றுக்கொள்ளுகிறவர்களாகவும் ஜெயம் எடுக்கிறவர்களாகவும் மாறுவோம். ஆவிக்குரிய பலவீனமான செயல்களை விட்டு அத்தாலியாளுக்கு இடம் கொடுத்து நாம் நலிந்து போகிற அந்த வாழ்வை விட்டு வெளியே வருவோம். தேவனாகிய கர்த்தர் நம்மோடு கூட இருந்து நம்முடைய வாழ்விலும் பெரிய காரியங்களை செய்வாராக. ஆமேன், ஆமேன்.